Hello friends, welcome to Parimala kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல சூப்பரான ஒரு வடை ரெசிபி, அதுவும் ரவையை வச்சு ஈஸியா சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றத இந்த வீடியோல பாத்துடலாம் வாங்க. ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போறேன். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு கொஞ்சமா உப்பு சேர்த்து நம்ம வறுக்காத ரவையை அப்படி இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சு தான் நம்ம நல்லா கலரணும். தண்ணி கொதிக்கும் போதே நம்ம கலர்னாதான் நம்மளுக்கு கெட்டி கெட்டியா வராம இருக்கும். தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விடலாம். ஆற விட்ட பிறகு இப்போ ரவையை நம்ம பாருங்க எந்த அளவுக்கு மாவு பதத்துக்கு வந்திருக்கு. இதை அப்படியே இன்னொரு பவுல்ல மாத்திட்டு ஒரு வெங்காயம் சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா கொத்தமல்லி, சின்ன சின்னதா நறுக்குன பச்சை மிளகாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ள நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியா இருக்கிறதுக்காக ஒரு பவுல்ல கொஞ்சமா தண்ணி வச்சுட்டு ரெண்டே ரெண்டு ஸ்லைஸ் பிரெட்டை மட்டும் இது போல தண்ணியில டிப் பண்ணி பிழிஞ்சிட்டு நம்ம அப்படியே ஆட் பண்ணிப்போம். இந்த ரவை பேட்டரியில அப்படியே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு காய வச்ச எண்ணெயில வடை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தட்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எந்த ஷேப்ல வேணாலும் இந்த வடை மாவை நீங்க ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உளுந்த மாவுல செஞ்ச மாதிரியே இருக்கும், அவ்வளவு டேஸ்டா இருக்கும். வடை வந்து நல்லா ஃப்ரை ஆன பிறகு ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இது போல் எண்ணெயில் லைட்டாக திருப்பி போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வடை. அதுவும் சட்டுன்னு ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வடை ரெசிபி தயாராகிடுச்சு. லீவ்ல வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குது. வெளியே நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் சூப்பரான டேஸ்ட்ல ஈஸியான வடை ரெசிபி செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.